ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் திபக்த்யாதிகுணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்மவ்யாமோகதஸ்ததிதராணி தృణாய மேனே. அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தைகசிந்தோः ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதயத்தனயா விபூதிः சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம். ஆத்யஸ்ய ந குலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரியுகலம் பிரணமாமி மூர்ध्ना. பூதம் சரச்ச மகதாப்வய பட்டநாத ஸ்ரீபக்திசாரகுலசேகரயோகிவாஹான் பக்தாங்கிரேணுபரகாலயதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத்பராங்குசமுனிம் பிரணதோஸ்மி நித்யம். கர்க்கடே பூர்வபல்குன்யாம் துளசீகானனோத்பவாம் பாண்ட்யே விஸ்வம்பராம் கோதாம் வந்தே ஸ்ரீரங்கநாயகீம் என்பது கோதை என்ற திருநாமத்தை உடைய ஆண்டாளது திருவதாரத்தை உரைக்கின்ற திருநக்ஷத்திரத் தனியனாகும். கர்க்கடே பூர்வபல்குன்யாம், ஆடி மாசம் பூர நட்சத்திரத்திலே, பூர்வ பல்குனி நட்சத்திரத்திலே திருவதரித்தவள் கோதை. இன்னோ திருவாடிப்பூரம் எமக்காகவன்னோ இங்கு Andal அவதரித்தாள். குன்னாத வாழ்வான வைகுந்த வான்போகன் தன்னை இகழ்ந்து ஆழ்வார் திருமகளாராய் என்ன ஆண்டாளுடைய திருவதாரமானது எதற்காக ஏற்பட்டது? எமக்காக வன்னோ இங்கு Andal அவதரித்தாள் வைகுந்தவான் போகன் தன்னை இகழ்ந்து. ஸ்ரீவைகுண்டத்திலே எம்பெருமானை நித்தியமாக அனுபவிக்கின்ற போகத்தையெல்லாம் விட்டு பூமி பிராட்டியானவள் இங்கே வந்து ஆண்டாளாக திருவதரித்தாள். அவள் திருவதரித்த நன்னாள் இன்னோ திருவாடிப்பூரம் என்று கொண்டாடப்படுகின்றது.
அப்படி Andal எதற்காக இங்கே வந்து திருவதரிக்க வேண்டும் என்னால் தன்னுடைய பிரஜைகளெல்லாம் சம்சாரமாகிற சாகரத்திலே விழுந்து துன்புறுகின்றார்களே என்று வருத்தமுற்று இவர்களையெல்லாம் மீட்டாலொழிய தரிக்க மாட்டாதவளாக பூமி பிராட்டிதானும் இங்கே ஆண்டாளாக வந்து திருவதரித்தாள். ஒரு குழந்தையானது கிணற்றில் விழுந்து விட்டால் அதனை மீட்டெடுப்பதற்காக எப்படி ஒரு தாயானவள் ஒக்க குதிப்பாளோ அதுபோன்று இங்கே பூமி பிராட்டியும் ஆண்டாளாக வந்து திருவதரித்தாள். இருள் தருமாஞாலத்தே இருக்கின்ற நித்திய சம்சாரிகளையெல்லாம் உயர்ந்த கதிக்கு ஆளாக்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கோடே இங்கு அவள் வந்து ஆண்டாளாக திருவதரித்தாள். எமக்காகவன்னோ இங்கு Andal அவதரித்தாள் என தன்னை வியாஜமாக கொண்டு தன்னை காரணமாக கொண்டு Andal இங்கே வந்து திருவதரித்தாள். அப்படி எமக்காகவன்னோ Andal இங்கு வந்து பிறந்தாள் என்று மணவாள மாமுனிகள் தானும் சாதிக்கின்றார். அப்படி மணவாள மாமுனிகளுக்காகத்தான் Andal பிறந்தாளா என்னால் எம்பெருமான் கண்ணனாக திருவதரித்து கீதாசாஸ்திரத்தை அர்ஜுனனுக்கு உபதேசித்தான். அப்படி அர்ஜுனனுக்கு உபதேசித்தான் என்னால் அது அர்ஜுனனுக்கு மட்டுமா என்னால் அர்ஜுனனை காரணமாக கொண்டு உலகத்தாரையெல்லாம் திருத்த வேண்டும்படியாக உலகத்தாருக்கு நல்வழியை காட்டுவதற்காக நல்ல நெறியை உபதேசிப்பதற்காக கண்ணபிரான் தானும் கீதாசாஸ்திரத்தை திருவாய்மொழிந்து அருளினான் என்று பார்க்கின்றோம். அதுபோன்று எமக்காகவன்னோ என்னை இங்கே மணவாள மாமுனிகள் சாதிக்கின்றார் என்னால் உலகத்தார் அனைவரும் உயர்ந்த கதியை பெற வேண்டும் என்பதற்காகவன்னோ ஆண்டாளுடைய திருவதாரமானது ஏற்பட்டது. என்னோ திருவாடிப்பூரம் எமக்காகவன்னோ இங்கு Andal அவதரித்தாள் குன்னாத வாழ்வான என்ன நித்திய போகமாக போக்கியமாக இருக்கின்ற ஸ்ரீவைகுண்டத்திலே இருக்கின்ற வாழ்வை விட்டு இங்கே வந்து ஆண்டாளாக திருவதரித்தாள் பூமி பிராட்டி. ஆழ்வார் திருமகளாராயின்னு பெரியாழ்வாருக்கு திருக்குமாரத்தியாக வந்து தோன்றினாள் என தெரிவிக்கின்றார். பெரியாழ்வார் பெண் பிள்ளையாய் Andal பிறந்த திருவாடிப்பூரத்தின் சீர்மை ஒரு நாளைக்குண்டோ மனமே உணர்ந்து பார், ஆண்டாளுக்குண்டாகில் ஒப்பிதற்கும் உண்டு என அடுத்த பாசுரத்திலே Andal பிறந்த நாளினேற்றத்தை உரைக்கின்றார் மணவாள மாமுனிகள். பெரியாழ்வார் பெண் பிள்ளையாய் என்ன பெரியாழ்வாருடைய திருக்குமாரத்தியாக தோன்றினாளே Andal தானும். ஆண்டாளுடைய அவதார வைபவத்தை தனியே ஒரு பகுதியிலே அனுபவிப்போம். இந்த பாசுர அனுபவத்திற்காக இந்த பாசுரத்தை உரைக்கின்றோம். பெரியாழ்வார் பெண் பிள்ளையாய் Andal பிறந்த திருவாடிப்பூரத்தின் சீர்மை என்று இந்த திருவாடிப்பூரம் ஆடி மாதம் பூர்வ பல்குனி நட்சத்திரமாகிய பூர நட்சத்திரத்திற்கு இருக்கின்ற ஏற்றமானது வேறொரு நாளுக்கு இல்லை என்று தெரிவிக்கின்றன. அதற்கு காரணம் என்னன்னா, ஒரு நாளைக்குண்டோ மனமே உணர்ந்து பாரென்னு இந்த திருவாடிப்பூரத்தின் சீர்மையானது மற்றொரு நாளுக்கு உண்டோ மனமே, நீ நன்கு ஆராய்ந்து அறிவாயாக என தெரிவிக்கின்றார் மணவாள மாமுனிகள். அப்படி தெரிவித்து அதற்கு உண்டான பதிலையும் உரைக்கின்றார். ஆண்டாளுக்குண்டாகில் ஒப்பிதற்கும் உண்டு. ஆண்டாளுக்கு நிகரான இன்னொருவர் தோன்றி இருந்தால் Andal பிறந்த திருவாடிப்பூர நன்னாளுக்கும் ஒப்பான இன்னொரு நாள் இருக்கும். ஆனால் ஆண்டாளுக்கு நிகராக இன்னொருவர் தோன்றவில்லை. ஆகையால் திருவாடிப்பூர நன்னாளின் சீர்மைக்கு நிகராக இன்னொரு நாள் இல்லை என்று தன்னுடைய மனதுக்கு உபதேசிக்கின்றார் மணவாள மாமுனிகள் இந்த பாசுரத்தாலே. அஞ்சுகுடிக்குரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தஞ்செயலை விஞ்சி நிற்கும் தன்மையளாய் பிஞ்சாய்ப் பழுத்தாளை ஆண்டாளை பத்தியுடன் நாளும் வழுத்தாய் மனமே மகிழ்ந்து என்று இன்னொரு பாசுரத்தை அருளிச் செய்கின்றார். இன்னோ திருவாடிப்பூரம் என்ன ஆண்டாளுடைய அவதார காரணத்தை அருளிச் செய்தார் மணவாள மாமுனிகள் அந்த பாசுரத்திலே. ஆண்டாளுக்குண்டாகில் ஒப்பிதற்கும் உண்டு என்று நாளின் நேற்றத்தை அருளிச் செய்தார் அடுத்த பாசுரத்திலே. இந்த பாசுரத்தாலே ஆண்டாளின் சீர்மை யாது, ஆண்டாளுடைய பெருமை யாது என்பதனை அறிவிக்கின்றார் மணவாள மாமுனிகள். அஞ்சு குடிக்குரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தஞ்செயலை விஞ்சி நிற்கும் தன்மையளாய் பிஞ்சாய்ப் பழுத்தாளை ஆண்டாளை என்று தெரிவிக்கின்றார். முதலில் இப்படி அஞ்சு குடிக்கு ஒரு சந்ததி. அஞ்சு குடி என்பது எம்பெருமானுக்கு யாரால் என்ன தீங்கு ஏற்பட்டு விடுமோ என்று வயிற்றிலே நெருப்பை கொண்டு அஞ்சுகின்ற குடியான பிரபன்னர்கள் ஆழ்வார்கள். அப்படி அச்சப்பட்டுதானே எம்பெருமானுக்கு எல்லா விதமான நன்மைகளும் ஏற்பட வேண்டும் என்று அவங்க அந்த எம்பெருமானுக்கு தங்களுடைய பாசுரங்களாலே மங்களாசாசனங்களை அருளிச் செய்த ஆழ்வார்கள். அப்படிப்பட்ட ஆழ்வார்கள் பதினோரு பேர் வந்து ஆண்கள். அப்படிப்பட்ட ஆழ்வார்களுக்கு அவர்கள் குலத்திலே ஒரே பெண் வாரிசாகத் தோன்றியவள் Andal. அஞ்சுகுடிக்கு ஒரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தன் செயலை விஞ்சி நிற்கும் தன்மைகளாய் இந்த ஆழ்வார்களுக்கு பரபக்தி, ஞானம், பரமபக்தி, ஞானபக்தி வைராக்கியங்களெல்லாம் எம்பெருமானாலே மயர்வர மதிநலம் அருளப் பெற்ற பின் தோன்றியது. ஆனால் ஆண்டாளுக்கோ அவள் பூமி பிராட்டியின் அம்சம் என்பதால் இவையெல்லாம் இயற்கையாகவே இருந்தது பிறப்பு முதலாக. ஆகையால் இவளுடைய பாசுரங்களிலும் அந்த ஞானபக்தி வைராக்கியங்கள் என்ன பாகவதர்களிடத்திலே காண்பித்த பக்தி என்ன அனைத்தும் இயற்கையிலேயே பிஞ்சா பழுத்தாளை ஆண்டாளை என்று சொல்லும்படியாக பிஞ்சிலேயே பழுத்தவளாக இருந்தாள் Andal தானும் ஞானபக்தி வைராக்கியங்களிலே. ஆக அஞ்சு குடிக்குரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தன் செயலை விஞ்சி நிற்கும் தன்மைகளாய் இந்த ஆழ்வார்களுடைய அருளிச் செயல்கள், ஆழ்வார்களுடைய செயல்கள் அவற்றுக்கெல்லாம் ஒருபடி மேலானதாக தாய் எட்டடி பாய்ந்தால் குட்டி பதினாறு அடி பாயும் என்பதற்கு ஏற்றதற்போல் அஞ்சு கொடிக்கொரு சந்ததியாய் பிஞ்சாய் பழுத்தாளை ஆண்டாளை என்ன அந்த ஞானபக்தி வைராக்கியங்களிலே அவர்களைக் காட்டும் மிஞ்சி நிற்பவளாக இருந்த Andal. இப்படிப்பட்ட ஆண்டாளிடத்திலே பக்தியுடன் நாளும் வழுத்தாய் மனமே மகிழ்ந்து என்று எப்பொழுதும் ஆண்டாளுக்கு கைங்கரியங்கள் செய்து கொண்டு அவரிடத்திலே பக்தி செலுத்துவாயாக என்று தன்னுடைய நெஞ்சுக்கு உபதேசிக்கின்றார் சுவாமி மணவாள மாமுனிகள். ஸ்ரீ விஷ்ணு சித்த குலநந்தன கல்பவல்லீம் ஸ்ரீ ரங்கராஜ ஹரிச்சந்தன யோகதிருஷ்யாம் சாட்சாத் ஷமாம் கருணையாம் கமலாமிவான்யாம் கோதாம் அனன்ய சரணௌ சரணமகம் பிரபத்தியே என்ன ஆண்டாளுடைய பெருமைகளையெல்லாம் உரைத்து அவருடைய திருவடிகளிலே சரணாகதியைச் செய்கின்றார் சுவாமி வேதாந்தாச்சாரியார். ஸ்ரீ விஷ்ணு சித்த குலநந்தன கல்பவல்லீம், ஸ்ரீ விஷ்ணு சித்தராகிற பெரியாழ்வாருடைய குலத்திலே ஒரு கொடி போன்னு தோன்றியவள், கொடியாக திகழ்கின்றவள் என்ன அவருடைய பெருமையானது பேசப்பட்டு ஸ்ரீ ரங்கராஜ ஹரிச்சந்தன யோகதிருஷ்யாம் என்னப்படிக்கு ஓர் சந்தன மரம் போன்னு திகழ்கின்ற திருவரங்கநாதன், அப்படிப்பட்ட ஸ்ரீ ரங்கநாதனாகிற கல்பக விருட்சத்திலே படர்ந்திருக்கின்ற ஒரு கொடி போன்னு இருப்பவள். கதிமிகுத்து அம் கோல் தேடி ஓடும் கொழுந்ததே போன்னதே மால் தேடி ஓடும் மனம் என்ன பூதத்தாழ்வார் பாசன். ஒரு கொள் கொம்பை தேடி எப்படி ஒரு கொடியானது இருக்குமோ, அதனை சார்ந்து இருக்குமோ அது போன்னு எம்பெருமானியே இந்த ஆத்மாவானது சார்ந்திருக்க வேண்டும், அவனுக்கு கைங்கரியங்கள் புரிய வேண்டும். அப்படிப்பட்ட கைங்கரியத்தை என்னோ திருப்பாவையிலே பாசுரந்தோறும் பறை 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 என்ன இறைஞ்சினாள் Andal தானும். சித்தஞ்சிறுகாலே வந்துன்னைச் சேவித்து உன் பொத்தாமரை அடியே போத்தும் பொருள் கேளாய், பெத்தம்மே துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குத்தேவலங்களைக் கொள்ளாமல் போகாது இற்றைப்பற கொள்வான் அன்னு காண் கோவிந்தா இற்றைக்கும் ஏழேழு பிறவைக்கும் முந்தன்னோடு உத்தோமே யாமும் உனக்கே நாமாட்செய்வோம் என்ன படிக்கன்னோ அந்த கைங்கரியமாகிற பறையை அவள் தானும் பிரார்த்தித்தாள். ஆக ஸ்ரீ ரங்கராஜ ஹரிச்சந்தன யோகதிருஷ்யாம் என்ன படிக்க அந்த ஸ்ரீ ரங்கநாதனாகிற கல்பகவృక్షத்திலே இருக்கின்ற ஒரு கொடி போன்னு திகழ்பவள், அவனுக்கே ஆட்பட்டு தீர்ந்தவள். இதற்கு மேற்பட்டு அவளுடைய குணம் சாட்சாத் ஷமாம் கருணையாம் கமலாமிவான்யாம் பாண்டியே விஸ்வம்பராம் கோதாம் வந்தே ஸ்ரீ ரங்கநாயகீம் என்று ஆண்டாளுடைய தனியனை பார்த்தோம். அந்த ஸ்ரீ ரங்கநாச்சியாரே இங்கு வந்து ஆண்டாளாக திருவதரித்தாள் என்று பார்க்கின்றோமே. முதலிலே இவள் பூமி பிராட்டியின் அம்சம் என்று பார்த்தோம். சாட்சாத் ஷமாம் கருணையாம், அந்த க்ஷமையிலே நம்முடைய குற்றங்களையெல்லாம் பொறுப்பவளாக இருக்கின்றாள், பொறுத்து நமக்கு அருள் செய்பவளாக இருக்கின்றாள். ஆக பொறுமையிலே பூமி பிராட்டிக்கு நிகரானவாளாகவும், அடுத்த கருணையிலே ஸ்ரீதேவிக்கு, அதாவது பெரிய பிராட்டியாரான ஸ்ரீ ரங்கநாச்சியாருக்கு நிகரான நிகரானவளாகவும் இருக்கின்ற தன்மையுடைய Andal. சாட்சாத் ஷமாம் கருணையாம் கமலாமிவான்யாம், அப்படிப்பட்ட கோதாம் அனன்ய சரணோ சரணமகம் பிரபத்தியே என்ன அந்த கோதையினிடத்திலே நான் சரணாகதியை அனுஷ்டிக்கின்றேன் என அவரிடத்திலே தெரிவித்து கோதாஸ்துதியிலே ஒரு ஸ்லோகத்தை அருளிச் செய்கின்றார் சுவாமி வேதாந்தாச்சாரியார். திருவாடிப்பூரத்துச் செகத்துதித்தாள் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளை வாழியே, பெரும்போதூர் மாமுனிக்குப் பின்னானாள் வாழியே, ஒரு நூற்று நாற்பத்து முன்னுரைத்தாள் வாழியே, உயரரங்கற்கே கண்ணி உகந்தளித்தாள் வாழியே, மறுவாரும் திருமல்லி வளநாடி வாழியே, வண்புதுவை நகர்கோதை மலர்ப்பதங்கள் வாழியே, ஸ்ரீமத்தை விஷ்ணு சித்தாரியை மனோநந்தன ஹேதவே, நந்தநந்தன சுந்தரியை கோதாயை நித்தியமங்கலம், பிருந்தாரண்ய நிவாசாய பலராமானுஜாய ச ருக்மிணி பிராணநாதாய பார்த்தசூதாய மங்களம், ஸ்ரீமன்மகாபூதபுரே ஸ்ரீமத்கேசவேத்மனா காந்திமத்யாம் பிரசூதாய யதிராசாய மங்களம், ஸ்ரீமதே ரமஜாமாத்ரு முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூயாத் நித்யஸ்ரீஹி நித்யமங்கலம். ஸ்ரீ Andal திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருமெய்யமலை ஆளராமானுஜ சுவாமி திருவடிகளே சரணம்.